இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நீங்கள் சட்னி தேடுறீங்கன்னா இந்த சட்னி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த சட்னி கூட நான் தோசை வச்சு காட்டுறேன். நீங்கள் ஒரு முறை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இதோட டேஸ்ட்டு உங்களுக்கு அப்போ தெரியும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 50 கிராம் பூண்டு எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இது கூடவே 3 பெரிய தக்காளி, பழுத்த தக்காளி, இதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக புளி, காஷ்மீர் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க, ரொம்ப அதிகமாக இல்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டெல்லாம். அதே போல் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு இதையும் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். கடுகு கொஞ்சமாக, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் ஒரு 10 பல்லு பூண்டு பொடியை நறுக்குனது, ஒரு பச்சை மிளகா 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இதில் இருக்க விதையை வந்து எடுத்துருங்க, காஞ்ச மிளகா வெறும் வாசனைக்காக தான். இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொடியை நறுக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி, புளி, பூண்டு பேஸ்ட் இதை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரு அப்படியே இருக்கட்டும். கடைசியாக வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். இந்த பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடணும். அப்போ தான் தக்காளியோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நம்ம அரைக்கும் போதே உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், இப்போ பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா 1 நிமிஷத்துலேருந்து ஒரு 1.5 நிமிஷம் வரலும் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கலந்துட்டு இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அடுப்பு தீ குறைச்சி வச்சு மூடி வச்சுடுங்க. நடுவில் கலந்து கலந்து விடுங்க. எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரும், நல்லா திக்காயிடும். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாமா? பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா இழுத்து எண்ணெய் வந்து தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அவ்வளோதாம்மா. நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப ஈஸியான இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு சட்னி ரெடி.